தொன்மை வாய்ந்த நூற்றாண்டுகளை கடந்த தேவாலயத்தை புதுப்பிப்பதற்காக 2 கோடி ரூபாய் ஒதுக்கி தந்த தமிழக முதல்வருக்கு தேவாலயம் சார்பிலும் பெரும்பனையூர் கிராம மக்கள் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே பெரும்பண்ணையூர் கிராமத்தில் நூற்றாண்டுகளை கடந்த தொன்மை வாய்ந்த தேவாலயம் அமைந்துள்ளது. இதனை காண்பதற்காக தமிழ்நாடு மட்டுமின்றி பல்வேறு நாடுகளிலிருந்தும் மக்கள் வந்து தேவாலயத்தை சுற்றி பார்த்து வணங்கி செல்வது வழக்கமாக உள்ளது. 1870ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு 1884இல் கட்டப்பட்ட இந்த புகழ்பெற்ற பெரும்பண்ணையூர் தேவாலயம் ஐரோப்பிய கட்டிடக்கலை தொழில்நுட்பத்தில் கட்டப்பட்டுள்ளது. நூற்றாண்டுகளை கடந்த இந்த தேவாலயம் ஒரு சில இடங்களில் பழுதடைந்துள்ள பகுதிகளை சீரமைக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில், சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலராக விளங்கும் திராவிட மாடல் முதல்வர் இந்த பழம்பெருமை வாய்ந்த தொன்மை வாய்ந்த பெரும்பண்ணையூர் தேவாலய சீரமைப்பு பணிகளுக்காக 2 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி சீரமைப்பு பணிகளை துவங்க உத்தரவிட்டார். இதற்காக தேவாலயம் சார்பிலும் பெரும்பண்ணையூர் கிராம மக்கள் சார்பிலும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் அவர்களை நேரில் அழைத்து பாராட்டி தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சி குடவாசல் திமுக ஒன்றிய செயலாளர் பிரபாகரன் உள்ளிட்ட திமுக ஒன்றிய கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பண்ணையூரில் அமைந்துள்ள இந்த தேவாலயத்திற்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் 2 கோடி ரூபாய் புனரமைப்பிற்காக நிதி வழங்கியுள்ளார்கள். இந்த கோவில் என்பது மிக தொன்மை வாய்ந்த ஐரோப்பிய கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கக்கூடிய ஒரு கோவில். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால், இந்திய துணை பெருங்கண்டத்திலேயே இந்த அளவிற்கு பெரிய தேவாலயம், இந்த அமைப்பில் உள்ள தேவாலயம் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு இந்திய துணை பெருங்கண்டத்திற்கே ஒரு முன்னுதாரணமாக கட்டிடக்கலைக்கு ஒரு சான்றாக விளங்கக்கூடிய இந்த தேவாலயம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் ஐயா கே பெரியசாமி உடையார் அவர்களின் தந்தையார் குழந்தைசாமி உடையார் அவர்கள் காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட ஒரு கோவில் இது. அவர்கள் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தொடர்ந்து இந்த கோவில் அமைக்கும் பணியை தொடங்கி இடையில் ஏற்பட்ட தொய்வையும் பெரியசாமி உடையார் அவர்களின் தந்தையார் அவர்கள் காலத்தில் இந்த தேவாலயம் முழுமை பெற்றது. அந்த சார் ஏ.டி. பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த தேவாலயத்திற்கு பலமுறை வருகை தந்த தேவாலயம். ஏனெனில் சார் ஏ.டி. பன்னீர்செல்வம் அவர்களின் மாமா வீடு இந்த பெருமனையூர் தான். அந்த அளவிற்கு ஒரு தொன்மை வாய்ந்த திராவிட இயக்கத்திற்கு தொடர்புடைய இந்த கோவில் என்பது இன்று திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்களால் புனரமைக்கப்பட வேண்டும். இது ஒரு கலாச்சார சின்னம், புராதன சின்னம், இதை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வோடு இன்று 2 கோடி ரூபாய் நிதியளித்துள்ளார்கள். மேலும் இந்த கோவிலுக்கு நிதி தேவைப்படுமா ஏற்பட்டாலும் திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்களிடம் கேட்டு வரும் காலங்களில் மிக சிறப்பாக இந்த கோயில் புது பொலிவு பெற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்பதை இந்த தருணத்தில் இந்த பகுதி மக்களுக்கு ஒரு உத்தரவாதமாக தெரிகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.